உலகின் முதன் மொழி தமிழ். உலகின் முதல் மனிதன் பேசிய மொழி தமிழ். ஆம், அந்த தமிழில் கொட்டி கிடக்கும் ஏராளமான இலக்கியங்களில் திருக்குறள் என்பது உலக மக்களுக்கு ஒரு அடையாளமாக, உலகின் ஒரு பொது நூலாக அத்துணை தத்துவங்களையும் தன்னகத்தே கொண்டது. உலகில் வாழும் தமிழர்கள் அனைவரும் ஒரு முறையேனும் ஒரு முறையேனும் திருக்குறளை முழுமையாக வாசியுங்கள். அதில் உள்ள கருத்துக்களை யோசியுங்கள். பிடித்து இருக்கும் பட்சத்தில் அதை நேசியுங்கள். திருக்குறள் கருத்துக்களை சுவாசியுங்கள். நம் அடையாளத்தை இழந்துவிட்டு நாம் வாழ்வது ஒரு வாழ்க்கை ஆகாது. அத்துணை கருத்துக்களையும் தன்னகத்தே கொண்ட திருக்குறளை நான் பிடித்து கொண்டேன் என்று சொல்வதை விட திருக்குறள் என்னை பிடித்து கொண்டது என்பது சாலச் சிறந்ததாகும் ஐயா. திருக்குறள் என்று சொன்னாலே உலக தத்துவம் என்று நான் முதல் ஏற்கனவே கூறினேன். பஞ்சபூதங்கள் இணைந்ததுதான் உலகம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம், இந்த ஐந்தின் கூட்டு கலவை இந்த பிரபஞ்சம். இதில் எந்த ஒன்றை விலகினாலும் பொலபொலத்து விழுந்துவிடும், உலகமே இல்லாமல் போய்விடும். உலகத்தின் கூட்டு கலவை பஞ்சபூதம். இந்த பஞ்சபூதத்தை தான் வள்ளுவ பேராசான் பல இடங்களில் சுட்டி காட்டுகின்றார். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் இவை ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு என்று வள்ளுவ பேராசான் மிக அழகாக கூறுகின்றார். சுவை என்பது உடலில் உள்ளது. ஒவ்வொரு புலனத்தையும் உறுப்பையும் நாம் ஒவ்வொரு பொருளாக பாவித்து பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கும். பஞ்சபூதங்களால் உருவானது உலகம். அந்த பஞ்சபூதங்களால் உருவானதுதான் இந்த மனித உடல். அண்டத்தில் உள்ளதுதான் இந்த பிண்டத்தில் உள்ளது. எத்தனை பெரிய தத்துவம்! இந்த ஐந்தின் தத்துவத்தை உணர்வான் கட்டே உலகம் உள்ளது என்று வள்ளுவ பேராசான் மிக அழகாக சொல்கின்றார். இதில் நடுநாயகமாக நீரை சொல்லுகின்றார். எவ்வளவு பெரியது! ஹெச் டூ ஓ என்று வேதியியலில் சொல்வார்கள். அதன் பெயர். ஹைட்ரஜன் இரண்டு பங்கும் ஆக்சிஜன் ஒரு பங்கும் கலந்த கலவைதான் நீர். நீரை மனிதனால் உருவாக்க முடியுமா? அது இயற்கை, இயற்கை பேராற்றலின் படைப்பு, இறைவனால் கொடுக்கப்பட்ட வாரம். இந்த நீர் இன்றி அமையாது உலகு. என்ன ஒரு தத்துவம் பாருங்க.
அதுதாங்க வாழ்க்கை தத்துவம். எப்படி சொல்கிறார்? இந்த நீரானது தான் உணவாகவும் நமக்கு பயனளிக்கும், நாம் உண்ணும் உணவை விளைவிச்சு தரக்கூடிய அந்த பயனையும் பயனையும் பலனையும் நமக்கு தருகிறது. கெடுப்பதற்கு கெடுப்பதும் அதுதான், கெட்டவர்களுக்கு சார்வாய் நின்று துணை புரிவதும் நீர்தான். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய், மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை என்று மழையின் தத்துவத்தை, நீரின் தத்துவத்தை, வாழ்வியல் தத்துவத்தை எடுத்து எம்புவது வள்ளுவ பேராசானின் கருத்து. ஆங்காங்கே கொட்டி கிடக்கின்றன வள்ளுவ கருத்துக்களில் அறிவியல் கருத்துக்கள். ஆய்ந்து பார்க்க வேண்டும், யோசித்து பார்க்க வேண்டும், உணர்ந்து பார்க்க வேண்டும். இரண்டு மதிப்பெண்களுக்கான வினாக்கள். தொடங்கும் குறள் ஒன்று எழுது, முடியும் சீரை சொல்லி முடியும் குறள் ஒன்று எழுது என்று இரண்டு இரண்டு மதிப்பெண்கள். ஒரு நெடுவினா கொடுத்தால் அதற்கு ஒரு எட்டு மதிப்பெண்கள். ஒரு நெடுவினா, சிறுவினாவில் வந்தால் ஒரு நான்கு வினாக்கள். ஆனால் இந்த இரண்டு வினாக்களுக்காக திருக்குறள் படிப்பது அல்ல வாழ்க்கை. பல பேர் அதை கூட சாய்ஸில் விட்டு விடுகிறேன் என்று சொல்வார்களே, அதை போல அதை நான் விட்டுவிட்டு வந்து விட்டேன் என்று சொல்வதற்கானது அல்ல திருக்குறள். திருக்குறள் என்பது ஒரு வாழ்வியல் தத்துவம். அது மேடையில் ஏறி தன்னுடைய புலமையை காட்டுவதற்கோ என்னுடைய பெருமையை கூறுவதற்கோ நான் மிகப்பெரிய பாண்டித்யம் பெற்றவன் என்று சொல்வதற்கென்று எழுதப்பட்ட நூல் அல்ல. திருக்குறள் என்பது முழுக்க முழுக்க வாழ்க்கை. வாழ்க்கையை வள்ளுவ பேராசான் படம் பிடித்து காட்டியிருக்கின்றார். எவ்வளவு பெரிய ஒரு தத்துவம். மனிதனாக இருப்பதற்கு இன்றைய காலகட்டத்தில் எது வேண்டும்? யாரை கேட்டால் என்ன சொல்லுவாங்க? ஐயா இது கூட உங்களுக்கு தெரியாதா? பைசா ஐயா பைசா, பாணம் பாணம் பாணம். இதன் பின்னால் தானே எல்லோரும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். உண்மைதான், வாழ்வதற்கு பணம் வேண்டும், பொருள் வேண்டும். வாழ்வதற்கு பொருள் வேண்டும், வாழ்வதிலும் ஒரு பொருள் வேண்டும் அல்லவா? பொருளற்ற வாழ்க்கை வாழ்ந்து என்ன பயன்? திருக்குறள் என்பது ஒரு மனித வாழ்வின் கலங்கரை விளக்கம். எவ்வளவு பெரிய தத்துவம்! அது ஒரு வாழ்வியல் தத்துவம். நம் சுவாசத்தில் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான அங்கம். உடைமை பொருளில் வள்ளுவ பேராசான் சுட்டி காட்டுகின்றார். இருக்க வேண்டியவை, தவிர்க்க வேண்டியவை என்று அடையாளப்படுத்துகின்றார். பாருங்கள், நான் சொல்லுகின்றேன், சரியா என்று மட்டும் சிந்தியுங்கள். என்ன அந்த பத்து உடைமைகள்? ஒன்று, அன்பு. அன்பு உடைமை. பாருங்க, உடைமை பொருளை சொல்றார். அடுத்தது இரண்டு, அடக்கம். அடக்கம் உடைமை. என்ன ஒரு சிறப்பு பாருங்க. அடுத்தது ஒழுக்கம் உடைமை, ஒழுக்கம் உடைமை. அடுத்தது பொறுமை, பொறுமை உடைமை. அடுத்தது கருணை, இரக்கம், கருணை உடைமை, அருள் உடைமை என்று வள்ளுவன் சொல்லுகின்றார். அடுத்தது பாருங்க, அறிவு, அறிவுடைமை. அறிவு ஒரு உடைமையாக்கி காட்டுகின்றார். அடுத்தது ஊக்கம், ஊக்கம் உடைமை, தைரியமா இருக்கணும். அடுத்தது பாருங்க, முயற்சி, ஆங்கிலத்தில் எஃபர்ட், உண்மைதானே, முயற்சி உடைமை. அடுத்து ஒன்பதாவதாக நாணம், வெட்கம். நாணம் உடைமை பற்றி சொல்லுகின்றார். என்ன நாணம்? இது பெண்களுக்கு தானேங்க ஐயா, நமக்கு எதுக்கு? ஆஹ், இந்த கதையெல்லாம் கிடையாது. நாணம் என்பது ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவானது. செய்யக்கூடாத செயல் செய்வதற்கு, தவறான செயல் செய்வதற்கு, பழியான செயல்கள் செய்வதற்கு, கூச்சு கூசும்படியான செயல்கள் செய்வதற்கு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் வெட்கப்பட வேண்டும். என்ன ஒரு தத்துவம் பாருங்க. நாணம், அந்த வெட்கத்தை நாணம் உடைமை என்று ஒரு உடைமை பொருளில் கூறுகின்றார் வள்ளுவ பேராசான். முத்தாய்ப்பாக, சிகரமாக, அணிகலனாக, கிரீடமாக, பத்தாவது உடைமையாக பண்பு உடைமை என்று பத்து உடைமைகளை வள்ளுவ பேராசான்.